தயவு செய்து நீதி கேட்டு நீதிமன்றம் வரவேண்டாம் என்றும் இங்கு பணக்காரர்களுக்கும் நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டிக் கொடுப்பவர்களுக்கும் மட்டுமே நீதி கிடைக்கும் என முன்னாள் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கர்ணன் உருக்கமாக பேசி வீடியோ வெளியிட்டுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது நீங்கள் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் நீதி கிடைக்கும் அதனால இங்கே நீதி அடமானம் போட்டு வரது கோர்ட்டுக்கு வீட்டு அடமானம் போட்டு வரது கோர்ட்டுக்கு கொண்டாட்டி நகை அடமானம் போட்டு வரது கோர்ட் வந்தாங்க என்றைக்கு வக்கீல பார்த்து வக்காட்டுல கையெழுத்து போறீங்களா அன்றைக்கே உங்களுக்கு ஜென்மத்தில் பார்த்து பார்த்துல கையெழுத்து போடுறீங்களோ அன்றைக்கே உங்களுக்கு ஜென்மத்தில் சனி அதனால் கோர்ட் பக்கமாக வராதுங்க கோட்டி பக்கம் யார் வரலான்னா எம்எல்ஏ வரலாம் எம்பி வரலாம் மத்திய அமைச்சர் வரலாம் மாநில அமைச்சர் வரலாம் தொழிலதிபர்கள் வரலாம் பெரும் பெரிய பணக்காரர்கள் வரலாம் வேறு வியாபாரி வரலாம் தங்கை வியாபாரி வரலாம் நீங்கள் விவசாயி கோர்ட்டுக்கு போகிறாங்க அவங்கனாக்க நீங்கள் நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டி கொடுக்குற புரோக்கர் தான் இருக்கிறாங்க நீதிபதிகளை லஞ்சம் வாங்கி கொடுக்கற புரோக்கர் இருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு லஞ்ச வாங்கி கொடுக்கிற புரோக்கர் இருக்கிறாங்க ஹை கோர்ட்டுக்கு லஞ்ச வாங்கி கொடுக்கற புரோக்கர் இருக்கிறாங்க அவங்க கோடிக்கெல்லாம் கொடுக்கணும் ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளுக்கு வெண்கல நட்சத்திர ஓட்டில் கூட்டிக் கொடுக்கணும் கோடி லஞ்சம் கொடுக்கணும் அதுக்கு கோவா கொண்டு வரும் பெங்களூர் கொண்டு வரும் பாம்பே கொண்டு வரும் ராஜஸ்தான் பொண்ணு வரும் இதெல்லாம் கூட்டிக் காஷ்மீர் பொண்ணு வரும் பாம்பே பொண்ணு வரும் குஜராத் பொண்ணு வரும் இவங்க விதவிதமாக கேட்பாங்க நீதிபதிகள் பதினாறு வயசு கொண்டு கொண்டு வாங்குவாங்க வயசு இவங்க ஆல்பம் காட்டுவாங்க இந்த ஆல்பத்தை பாருங்கள் எல்லாச்சும் இப்போ உங்களுக்கு பதினாறு வயசு பொண்ணு கூட இருக்குது இப்போ தான் வயசு வந்த பொண்ணு

நீங்க இத்தனை கோடி கொடுத்துருக்காங்க அவர் மெயில் எடுத்து வந்துருவார் அவர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பெட்ரோல் போட்டு இருப்பார் இப்ப அட்வொகேட் கே சுப்ரமணியம் வந்து ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் யூனிட் வச்சுக்கிறார் அந்த ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் யூனிட்ல கோவா பொண்ணு இருக்குது பாம்பே பொண்ணு இருக்குது கர்நாடகா பொண்ணு இருக்குது கேரளா பொண்ணு இருக்குது தமிழ்நாடு பொண்ணு இருக்குது பெங்களூர் பொண்ணுங்க இருக்குது குஜராத் பொண்ணுங்க இருக்குது காஷ்மீர் பொண்ணுங்க இருக்குது கல்கட்டா பொண்ணுங்க இருக்குது தெலுங்கானா பொண்ணுங்க இருக்குது ஆந்திரா பொண்ணு மாதிரி பல விதமான பொண்ணுங்கள் பதினாறு வயசுல இருபத்தஞ்சு அவங்க யூனிட்ல இருக்கிறாங்க இவங்க இந்த பொண்ணு போய் நீதிபதிக்கு சுப்ரீகோர்ட் நீதிபதி கூட்டி கொடுப்பாரு கேஸ் அட்வகேட் சுப்பிரமணியம் ஹைகோர்ட் நீதிபதி அட்வகேட் ஜனக்குமணியன் நீதிபதி கூட்டி கொடுத்துருவேன்னா அவரு நஜன் டோட்டலுக்கு இருந்து பரவான நீதிபதி சுப்ரீகோர்ட் நீதிபதி ஹைகோர்ட் நீதிபதி பதினாறு வயசு பொண்ணு ரெண்டு நாளைக்கு சனிதான் இருக்கு அப்படியே ஒரு ஜட்மெண்ட் ரெடி பண்ணிட்டு கையில் வளர்த்து வரையிட்டே இருக்காரு